ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவி நேயர்களுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் எழுப்புதலை குறித்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். இன்றைக்கு முற்றிலும் 100க்கு 100 தேவனுக்கு அடிமையாக ஒப்பு கொடுத்த ஊழியர்களை கொண்டே எழுப்புதல் வரும் என்கிற சத்தியத்தை நாம் காண்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 2ஆம் 5ஆம் 6ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, எபிரேயரில் ஒரு அடிமையை கொண்டாயானால் 6 வருஷம் சேவித்து 7ஆம் வருஷத்திலே ஒன்றும் கொடாமல் விடுதலை பெற்று போக கடவன். 5ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, அந்த வேலைக்காரன் தன் எஜமானையும் தன் பெஞ்சாதியையும் பிள்ளைகளையும் நேசிக்கிறேன், நான் விடுதலை பெற்று போக மனதில்லை என்று மனப்பூர்வமாய் சொல்வானே ஆனால், 6ஆம் வசனம், அவன் எஜமான் அவனை நியாயாதிபதிகளிடத்தில் அழைத்து கொண்டு போய் அவனை கதவின் அருகேயாவது கதவு நிலையின் அருகேயாவது சேரப்பண்ணி அங்கே அவன் எஜமான் அவன் காதை கம்பியினாலே குத்தக்கடவன். பின்பு அவன் என்றைக்கும் அவனிடத்திலே சேவித்து கொண்டிருக்க கடவன். ஊழியர்களில் 2 விதம். ஒன்று, வேலைக்காரர்களாக மாத்திரம் இருப்பது. ரெண்டாவது, அடிமைகளாக ஆண்டவருக்கு மாறிவிடுவது. வேலைக்காரர்கள் என்றால் அவர்கள் சம்பளத்துக்காக வேலை செய்வார்கள். வேலைக்காரர்கள் என்றால் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் வேலை செய்வார்கள். மூன்றாவது, அவர்களுடைய வாழ்க்கையில் லீவு எடுக்கணும்னா இஷ்டம் போல லீவு எடுத்துக்கொள்வார்கள் வேலைக்காரர்கள். நான்காவது, அவர்களுக்கு இஷ்டமான யாரையாவது அவர்கள் திருமணம் பண்ணிக்கொள்ளலாம். ஐந்தாவது, வேலைக்காரர்கள் எஜமானுடைய வீட்டிலேயே தங்க வேண்டியதில்லை, அவர்கள் சொந்த வீடுகளுக்கு போய்விடலாம். அவர்களுக்கு இஷ்டமான வேலைகளை அவர்களுடைய வீடுகளுக்கு போன பின்பு செய்யலாம். அவர்கள் எதை வாங்கலாமோ அதையெல்லாம் அவர்கள் வாங்கலாம், விற்கலாம். அவர்கள் வேலை செய்கிற நேரத்தில் வந்து வேலை செய்வார்களோ செய்ய மாட்டார்களோ அதற்கு உத்தரவாதம் அவர்கள் கொடுக்கிறதில்லை. காரணம், பணத்துக்காகவும் தன்னுடைய காரியங்களுக்காகவுமே வேலை செய்கிற வேலைக்காரர்கள் ஏராளம் பெருகி போய்விட்டார்கள். ஆனால் அடுத்த வேலைக்காரர்கள் என்று சொல்லுவது விடுதலை பெற சம்மதியாமல் 7 வருஷமானால் விடுதலை பெற்று ஒரு வேலைக்காரன் எபிரேயர்கள் போய்விடலாம். ஆனால் சிலர், நாங்கள் எஜமானை நேசிக்கிறோம், என் பெண்ஜாதி பிள்ளைகளை நான் நேசிக்கிறேன், நான் இந்த எஜமானை விட்டு போக விரும்பவில்லை, இவருக்கே நான் அடிமையாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற அடிமைகளாக தங்களை ஒப்புக் கொடுக்கிற ஊழியர்களை பார்க்கிறோம். அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிற ஊழியர்கள் பணம் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டார்கள். எஜமான் நினைத்தால் ஏதாவது கொடுப்பார். ரெண்டாவது, அந்த வீட்டிலேயே சாகும் வரைக்கும் அங்கே தான் இருக்கணும். மூன்றாவது, வேலை நேரம் அவனுக்கு கிடையாது. 24 மணி நேரம் எஜமான் சொன்னாலும் அந்த நேரத்தில் அவன் வேலை செய்யணும். தனக்கு இஷ்டமானவனை திருமணம் பண்ண முடியாது. எஜமான் யாரை சொல்லுகிறாரோ அவர்களைத்தான் அவ திருமணம் பண்ணணும். தன்னை முற்றிலுமாக தன் எஜமானுக்கு ஒப்பு கொடுத்து ஒரு சரியான உத்தரவாதத்துடன் வேலை செய்கிற வேலைக்காரர்களை, அடிமைகளை பார்க்கிறோம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த காரியத்தை ஒப்பு கொடுத்து செய்கிற ஊழியர்கள் வெகு சிலர். இஷ்டம் போல எழும்புவார்கள், இஷ்டம் போல அவர்கள் காரியங்களை செய்வார்கள், தூங்குவார்கள், சாப்பிடுவார்கள், அநேக காரியத்தை அவர்கள் செய்வார்கள். ஞாயிற்றுக்கிழமை வந்து பிரசங்கம் பண்ணுவார்கள், தங்கள் இஷ்டமான வீடுகளுக்கு போவார்கள், காணிக்கைகளை வாங்குவார்கள், அதை செலவழிப்பார்கள். எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்வேன் என்று சொல்வார்கள். ஆனால் பண விஷயத்தில் குறியா இருந்து தன் இஷ்டமானதையே செய்து கொண்டிருக்கிற ஊழியர்கள் பெருகி போய்விட்டபடினால்தான் எழுப்புதல் இல்லை. எழுப்புதல் வர வேண்டுமானால் ஆண்டவருக்கு அடிமையாய் ஒப்பு கொடுக்கணும். கரம் உயர்த்தி, ஆண்டவரே எங்களை அடிமையாய் ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்கிற ஊழியர்களாய் எங்களை என்னை மாற்றும் என்று சொல்லி கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபம் பண்ணுவோமா? அடிமையாய் ஒப்பு கொடுத்தவனுக்கு எந்த உரிமையும் இல்லை. அவன் உரிமை பாராட்ட ஒன்றுமில்லாமல் தன் எஜமானுக்கே அவருடைய உரிமையை தான் பார்ப்பானே தவிர தன் உரிமையை அவன் பார்க்க மாட்டான். அப்படிப்பட்ட ஊழியர்கள் தான் இன்றைக்கு அதிகம் தேவைப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக மக்கள் தங்கள் வாழ்க்கையில் முக்கியமாக இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள், இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்கள். எஜமானாக இல்லை, இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்கள். எதற்கு? தங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் ஆண்டவரிடத்தில் போய் எனக்கு அதை தாரும், இதை தாரும், எனக்கு சுகத்தை தாரும், எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் மாற்றும், என்னென்ன இஷ்டமோ அதெல்லாம் கேட்டு அவரிடத்தில் வாங்குகிறது, அவருக்கு கட்டளை கொடுப்பது. அவர் நமக்கு வேலைக்காரர் போலவும் நாம் அவருக்கு எஜமான் போலவும் நின்று கொண்டு தேவ சித்தத்தை குறித்து கவலை இல்லாமல் சில வாக்குத்தத்த வசனங்களை அங்கங்கு எடுத்துக்கொண்டு இதை கிளைம் பண்ணுங்கள், இதை கிளைம் பண்ணுங்கள், கிளைம் பண்ணுங்கள் என்று சொல்லி தங்களை தாங்களே மேய்ப்பதற்கும் கட்டுவதற்கும் ஏராளமான ஊழியர்கள் பெருகி போய்விட்டார்கள். இன்றைக்கு ஆண்டவருக்கு தங்கள் சரீரத்தின் அவயவங்களை அடிமைகளாக, நீதியின் ஆயுதங்களாக ஒப்பு கொடுக்காதபடி சரீரத்தின் இச்சைகளின்படி வாழ்ந்து கண்ணுக்கு பிரியமானவைகளையெல்லாம் கேட்டு பெற்றுக்கொண்டு வாழுகிற ஏராளமான ஊழியர்களும் விசுவாசிகளும் இந்த நாட்களில் பெருகிவிட்டதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு இன்று தேவை அவருக்கு பூர்ணமாய் அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிற மக்கள்தான் இன்று தேவை. திரளான மக்கள் இன்றைக்கு அநேக காரியங்களுக்கு அடிமைகளாகிவிட்டார்கள். இயேசுவுக்கு அடிமைகளாகிறதை விட மற்ற அநேக காரியங்களுக்கு அடிமைகளாகி போய்விட்டார்கள். சிலர் நல்ல காரியங்கள் நமக்கு உண்டு, எல்லாவற்றையும் அனுபவிக்க உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் உனக்கு தகுதியாகிறாது, எல்லாம் உனக்கு பிரயோஜனப்படாது, எல்லாம் உனக்கு எதற்கும் நீ அடிமையாக கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சில கூட்டத்தார் எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு என்று அந்த வசனத்தின் முதல் பகுதியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு திருமணம், ஒரு பெண்ணை மாத்திரம் திருமணம் பண்ணுவதில்லை, பல பெண்களை திருமணம் பண்ணுகிறார்கள். வாழ்க்கையில் என்னென்ன அநியாயம் செய்யணுமோ அத்தனை அநியாயங்களையும் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி உபதேசங்கள் பெருகி போய்விட்டது. சிலர் டிவிக்கே அடிமை, சிலர் நியூஸ் பார்க்கிறதுலேயே அடிமை, சிலர் சில கெட்ட பழக்கங்களுக்கு அடிமை.
உன் வாழ்க்கையில நீ எதுக்கு அடிமைப்பட்டு போயிருக்கிற? குடிக்கும் பல சின்ன சிகரெட் துண்டுகளுக்கு அடிமைப்பட்ட மக்களை பார்க்கிறேன். ஒரு ஆளை பார்த்து சமீபத்தில் சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீ குடிய விடு, குடிய விடு, விட்டு வெளியே வா. எவ்வளவோ கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னாலும் குடிய விடலை. கட்டிலிருந்து கீழே விழுந்து பல்லெல்லாம் உடைஞ்சு ரத்தம்லாம் வருது. ஆனாலும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை இல்லை. வேலையை சரியாக செய்கிறதில்ல, குடும்பத்தை ஒழுங்காக நடத்துறதில்லை. உலகத்தில் உள்ள சாதாரணமான இவன் பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறான். வாழ்க்கையில் இப்படி அநேகர் அடிமைத்தனத்துக்குள்ள பல பாவங்களுக்கு அடிமைப்பட்டு போனதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்த நாட்களில் ஏராளமான பேர் அவரை பின்பற்றினார்கள். ஏராளமான பேர் பின்பற்றினதை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். எப்போ அவரை பின்பற்றினார்கள்? ஏராளமான பேர். அவர் எப்போ 5 அப்பங்களை 2 மீன்களை எடுத்து 5000 பேருக்கு பங்கிட்டாரோ புருஷர்களுக்கு, அப்போ அங்கே 20,000 பேர்லாம் இருக்கிறத பார்க்கிறோம். 4000 பேர் இருக்கிறத பார்க்கிறோம். எப்பெல்லாம் அற்புதங்களை செய்தாரோ திரளான ஜனங்கள் அவரை தேடி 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 ஓடுகிறார்கள். இயேசு ஒரு முறை சொன்னார், நீங்கள் எதற்காக என்னை தேடுகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். அற்புதங்களை கண்டதினாலும் அப்பம் புசித்து திருப்தியானதினாலும் நீங்கள் என்னை பின்பற்றுகிறீர்கள். இயேசு திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றி வந்தபோது அவர்களை பார்த்து சொன்னார், சீஷத்துவத்தை பற்றி சொன்னார். என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுங்கள் என்று சொன்ன போது இது கடினமான உபதேசம் என்று சொல்லி எல்லாரும் போய்விட்டார்கள். 12 சீஷர்களும் அங்கே நின்ற போது அவர்களையும் பார்த்து சொன்னார், நீங்கள் போய்விட மனதாயிருந்தால் நீங்களும் போங்கள். என்னை பின்பற்றி வர விரும்பினால் ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை விட என்னை நேசிக்கணும், தன் சொந்த சுய சித்தத்தை விட என்னை நேசிக்கணும், இந்த உலகத்தினுடைய எல்லா பொருள் ஆசாபாசங்களை விட நீ என்னை நேசிக்கணும். அந்த கமிட்மெண்ட்டுக்கு இன்னைக்கு அநேகர் வர்றதில்லை. இயேசுவை ஏற்றுக்கொண்டு வர்ற மக்களுக்கெல்லாம் எப்பவும் நாம் சொல்லி கொடுக்கறது, உன் வியாதி நீங்கும், உனக்கு ஆசீர்வாதம் வரும், இப்போ இருக்கிறத விட நீ ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெறுவாய். இதெல்லாம் தப்பு இல்லை, உண்மைதான். ஆனால் சீஷத்துவத்தையும் சொல்லி கொடுக்க மறந்து விடுகிறோம். அதனால்தான் ஆண்டவருக்கு வெகு சிலர் தான் இந்த உலகத்தின் சொத்து சம்பாத்தியங்களை விட, சொந்தக்காரர்களை விட, தனக்குண்டான எல்லாவற்றையும் விட அவர் மேல் நேசிக்கிற ஒரு இருதயத்தை ஆண்டவர் கொடுப்பாராக. நெவில் ஜான்சன் என்ற ஒரு ஊழியர் இருந்தார். அந்த ஊழியர் ஒரு நாள் ஒரு சொப்பனத்தை கண்டார். அவர் ஒரு இடத்துக்கு போகிறார். அங்கே அவருக்கு முன்னாலே சில ஆட்கள் இருக்கிறார்கள். அங்கே ஒரு தூதன் நிற்கிறான். அந்த தூதன் அவர்கிட்ட கேட்குறான், உங்கள்கிட்ட பாஸ்போர்ட்லாம் இருக்குதா? சிலர் அதை கொண்டு வராமல் வந்திருக்கிறார்கள். ஆகினாலே அவர்கள் உங்களுக்கு இங்கே போவதற்கு வழி இல்லை, நீங்கள் இங்கே போக முடியாது என்று திருப்பி விடுகிறான். ஆனால் அவருடைய காதுகளை உற்று பார்க்கிறான். நெவில் ஜான்சன் அவர் போகும்போது அவர் கையில் பாஸ்போர்ட் இல்லை, ஆனால் அவருடைய காதுகளை பார்க்கிறான் உற்று. அப்போ இந்த நெவில் ஜான்சன் கேட்கிறார், என்ன விஷயமா நீ இப்படி உற்று பார்க்கிறாய், அதனுடைய அர்த்தம் என்ன என்று கேட்கும்போது அவருக்கு சத்தம் யாத்திராகமம் 21:2-6 என்கிற சத்தம். அதனுடைய அர்த்தம் என்ன? எனக்கு உன்னை அடிமையாக ஒப்பு கொடுத்திருந்தீன்னா, உன் இஷ்டப்படி செய்யாமல் பூரணமாக உன்னை எனக்கு ஒப்பு கொடுத்தா நீ முன்னேறி போகிறதற்கு வழி இருக்குது, இல்லாவிட்டா நீ இந்த இடத்தை விட்டு முன்னேறி போக முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அன்பானவர்களே, அந்த அடியான் தன்னை ஒரு அடிமையாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார். ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த அந்த நேர நிமிஷம் முதல் அவருடைய வாழ்க்கை மாறிற்று, ஊழியங்கள் மாறிற்று. எங்கே போனாலும் ஆண்டவர் அவரை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தினார். ஆண்டவரை அதிகமாய் நேசித்தார். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க வாழ்க்கையில் அவருக்கு அடிமையாக ஒன்று ஒப்பு கொடுப்பியா? எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், எனக்கு ஃப்ரீடம் வேண்டாம் ஆண்டவரே, என் சித்தம் வேண்டாம் ஆண்டவரே, நீர் என்ன சொல்கிறீரோ அதுக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து நீ போகிறதற்கு ஆண்டவர் உனக்கு வழியை திறப்பார். மெச்சூரிட்டி ஊழியர்களுக்குள்ள வரணும். ஆண்டவருக்கு வெறும் வேலைக்காரர்களாக மாத்திரம் இருந்துட்டு போயிடக்கூடாது. நேரம் பார்த்து மாத்திரம் வேலை செய்துட்டு போயிடக்கூடாது.
செய்கிற ஊழியத்தை ஆண்டவருக்குன்னு செய்யணும், அன்போடு செய்யணும். எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் செய்யணும். ஆண்டவருடைய கரம், ஆண்டவரே எனக்கு எந்த உரிமையும் வேண்டாம், ஃப்ரீடம் வேண்டாம், நீர் என்னை அடிமையாய் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லும்போது தான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நிலைக்கு வர வேண்டுமானால் அந்த அடிமையை எனக்கு எதுவும் வேண்டாம், எஜமான் போதும், அவர் சந்தோஷம் என் சந்தோஷம், அவரை விட்டு நான் போக மாட்டேன் என்று நீ சொல்வாயானால் உடனே உன்னை அழைத்து கொண்டு கதவு அருகேயோ கதவு நிலை அருகேயோ உன்னை கொண்டு போய் உன் காதுகளை ஒரு ஆணி வைத்து அடித்து அந்த அடையாளத்தை காதில் போடுவாங்க. அது வேதனை உள்ளது, அது சஃபரிங்ஸ், கஷ்டமானது. ஆனாலும் எஜமானை நேசிப்பதினால் அவன் தன்னை அப்படிப்பட்ட வேதனைக்கு உட்படுத்துகிறான். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவது என்பது எளிதானதல்ல. பாடுகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, நெருக்கங்கள் உண்டு. உன்னை அநியாயமாக பேசுவாங்க, உன் பேரை கெடுப்பாங்க, உன் வாழ்க்கையில் அநேக காரியங்களை நீ இழக்க வேண்டியது இருக்கும். ஆனாலும் சந்தோஷமா ஆண்டவரை பின்பற்றுவாயா? ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க ஒரு சித்தமுள்ளவராக இருக்கிறார். சங்கீதம் 40 6 முதல் 8 வசனங்களை பார்ப்போம். சங்கீதம் 40 6 முதல் 8. பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர். சர்வாங்க தகன பலியையும் பாவ நிவாரண பலியையும் நீர் கேட்கவில்லை. அப்பொழுது நான் இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்துக்குள் இருக்கிறது என்று சொன்னேன். சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை எழுதும்போது தீர்க்க தரிசனமாக எழுதுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி புஸ்தக சுருளில் அவரை குறித்து எழுதியிருக்கிறது. என்ன எழுதியிருக்கிறது? இதோ உம்முடைய சித்தத்தை செய்ய வருகிறேன். நீங்கள் எபிரேயர் நிருபத்தை வாசித்தால், இதோ உம்முடைய சித்தத்தை செய்கிறேன், அதில் பிரியமாயிருக்கிறேன், இங்கே வரும்போது உம்முடைய சித்தத்தை செய்கிறேன். அதுதான் ஆண்டவருக்கு அடிமையாய் ஒப்பு கொடுப்பது. ஆண்டவரே, வேற ஒன்றையும் நீர் விரும்பலை, பலியை விரும்பலை, காணிக்கையை விரும்பலை, நீர் என் சரீரத்தை உமக்கு பூரணமாக ஒப்பு கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்லி பூரணமாய் ஒப்பு கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை தான் ஆண்டவர் விரும்புகிறார். சாமுவேல் சொன்னான் அல்லவா, சாமுவேலே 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 என்று கூடும்போது, இதோ அடியேன் இருக்கிறேன், சொல்லும் கர்த்தாவே, அடியேன் கேட்கிறேன் என்று சொன்னார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை பற்றி பார்க்கும்போது அதைத்தான் பவுல் சொன்னார். ஆண்டவரே, நீர் யார்? நீர் நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்டான். அதுதான் வாழ்க்கையில் முக்கியம். உம்ம சித்தம் எது? இயேசு ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி உம்ம சித்தம் எது, உம்முடைய சித்தம் எது, அதை நான் செய்கிறேன். ஆண்டவரே, நீர் என்ன வார்த்தை சொல்லுகிறீர், அதை நான் செய்கிறேன். கரம் உயர்த்தி ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இன்னைக்கு பூர்ணமாக சித்தத்தை செய்ய எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் இஷ்டத்தை செய்யாமல் சித்தம் செய்ய, பிதாவே, நான் உம்முடைய சித்தத்தை செய்ய இந்த பூமிக்கு வந்தேன் என்று நீர் சொன்னீரே, சித்தத்தை செய்து முடித்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். vedhagamத்தில் நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலை எடுத்து பாருங்கள். ரோமர் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவன், தேவனுடைய சுவிசேஷத்துக்காக பிரித்தெடுக்கப்பட்டவன். இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை அடிமை என்ற அர்த்தம் உள்ளது. மூல பதத்தை பார்த்தால் அதற்கு அர்த்தம் அடிமை. இயேசு கிறிஸ்துவனுடைய அடிமை என்று அவர் சொல்லுகிறதை நீங்கள் வேதத்தில் பார்க்கலாம். பவுல் எப்பொழுதுமே சொன்ன, ஆண்டவரே, என் வாழ்க்கையில் கட்டுகள் இருந்தாலும் உபத்திரம் இருந்தாலும் சரி பரவாயில்ல, நான் அதை குறித்து கவலையப்பட மாட்டேன். என் பிராணனை கூட நான் அருமையாக எண்ண மாட்டேன். என்னை எதுக்காக நீங்கள் அழைத்தீங்களோ அந்த சுவிசேஷத்தை நான் பிரசங்கிக்கணும்னு சொல்லி, என் ஓட்டத்தை நான் சந்தோஷமாக முடிக்கணும்னு சொல்லி அழகாக ஓட்டினார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த பவுலை போல அடிமையாக ஒப்பு கொடுப்பீங்களா? பேதுரு 2 பேதுரு 1:1 வாசிக்குங்க. இப்படி தேவனும் இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நீதியால் எங்களைப் போல அருமையான விசுவாசத்தை பெற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனுமாகிய சீமோன் பேதுரு, இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரன் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை அவருடைய அடிமை என்று அர்த்தம். பேதுரு கடைசி நேரத்தில் உன்னை உன் இடுப்பில் உன்னை அறைய கட்டி இஷ்டமில்லாத இடத்துக்கெல்லாம் கொண்டு போவார்கள் என்று அவனை பற்றி சொல்லப்பட்டது.
தன்னுடைய இஷ்டப்படியெல்லாம் வாழ்ந்து வந்த இந்த பேதுரு கடைசியில் ஆண்டவருடைய அடிமையாக மாறிவிட்டான் பாருங்கள். அதுதான் இன்னைக்கு ரொம்ப தேவை. யாக்கோபு இயேசு கிறிஸ்துவனுடைய சகோதரன். யாக்கோபு 1:1 பாருங்க. தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஊழியக்காரனாய் யாக்கோபு என்று எழுதப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கும்போது இவங்கெல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் அவர் உயிரோடு கூட எழும்பினதை கண்ட இவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு அடிமைகளாக தங்களை ஒப்பு கொடுத்துட்டாங்க. அதுதான் இன்றைக்கு தேவை. உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு அடிமையாக ஒப்பு கொடுங்க. யூதா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிப்போம். யூதா 1:1, இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரனும் யாக்கோபினுடைய சகோதரனுமாகிய யூதா தேவனாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவினாலே காக்கப்பட்டவர்களுமாகிய அழைக்கப்பட்டவர்களுக்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரன், ஆண்டவருடைய அடிமை. ஒவ்வொரு புதிய ஏற்பாட்டில் உள்ள ஊழியர்களும் ஆண்டவருக்கு முற்றிலும் தங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். கொலோசியர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்க்கும்போது எப்பாப்பிராவும் வாழ்த்துதல் சொல்கிறான், உங்களை சேர்ந்தவன் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமாகிய இவன் தேவனுக்கு சித்தமானவர்கள் எல்லாவற்றிலும் தேறினவர்களாய் பூர்ண நிச்சயமுள்ளவர்களாய் நிலை நிற்க வேண்டும் என்று தன் ஜெபத்தில் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறான். எப்பாப்ரா தீத்துவை பற்றி படிக்கும்போது அவனும் ஆண்டவருக்கு அடிமையாக தன்னை ஒப்பு கொடுத்திருந்தான். புதிய ஏற்பாட்டு காலத்தில் விசுவாசிகள்ங்கிறது நிறைய பேர் இருக்காங்க, பிலீவர்ஸ். ஆனால் சீஷர்கள், அடிமைகள் என்று சொல்லப்படுகிற அந்த அனுபவத்துக்கு வரத்தான் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் கிறிஸ்து இயேசுள்ள சிந்தையே உங்களில் இருக்க கடவுது என்று சொல்லப்பட்டபடி கிறிஸ்து இயேசுவின் சிந்தையை உங்கள் வாழ்க்கையில் உடையவங்களா இருங்க. இயேசுவின் சிந்தை என்ன? அவர் எப்பவும் பிதாவுக்கு தன்னை அர்ப்பணித்து ஜெபம் பண்ணது போல உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு ஒரு அடிமையாக ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, இந்த வார்த்தையை பிரசங்கிக்கிற நானும் கேட்கிறேன், நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு அடிமைகளாக எங்களை ஒப்பு கொடுத்து விட உதவி செய்யும் ஆண்டவரே. உமக்கு அடிமைகளாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் நல்லவர். வேலைக்காரர்களாக சம்பளத்துக்கு ஊழியம் செய்யாதபடி, எங்கள் இஷ்டமானபடி எங்கள் உரிமைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டு அலையாதபடி, நீர் எங்களை எப்படி நடத்தினாலும் நடத்தும், சித்தமே ஆக கடவது என்று சொல்லி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். என்னை ஒப்பு கொடுக்கிறேன்.
இயேசுவே, இந்த நாட்களில் எங்களுக்கு கிருபை தாரும். இது உம்முடைய அழைப்பு. 100க்கு 100 எங்களுக்காக உம்மை ஒப்பு கொடுத்தீர். பிதாவின் சித்தத்தை செய்ய ஒப்பு கொடுத்தீர். இந்த பயங்கரமான கொள்ளை நோய் காலத்தில் உமக்காக 100க்கு 100 ஒப்பு கொடுக்கிற ஊழியர்களையும் ஒரு எழுப்புதலை பார்க்க அழைக்கிற ஊழியர்களையும் நாங்கள் காண உதவி செய்யும். மீட்க மாட்டீரோ, கிருபை செய்ய மாட்டீரோ, உதவி செய்ய மாட்டீரோ எங்களுக்கு ஜீசஸ். இன்றைக்கு வேதனையோடு வீடுகளிலே, ஆஸ்பத்திரிகளிலே ஆண்டவரே பயந்து போய் பாதிக்கப்பட்டிருக்கிற எத்தனையோ மக்கள் இன்றைக்கு உமக்கு ஒப்பு கொடுத்து பூரணமாய் உமக்காக வாழ உதவி செய்யும். சபை மக்களை கண்ணோக்கி பாரும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தை தாரும். உமக்கு மாத்திரம் அடிமையாக இருக்கவும் ஆண்டவரே, உரிமைகளை நாங்கள் கேட்காதபடி இப்படி சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். பலப்படுத்தும், கிருபை கூட இருக்கட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகத்தை கொடும். தேவனே, எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவராக இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த வார்த்தைகளை நீங்கள் கேளுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த வார்த்தை உங்கள் இருதயத்தில் பதிவதாக. ஆமேன், ஆமேன்.